காலத்தின் ஆழத்தில் புதைந்திருக்கும் பக்கங்களை புரட்டி பார்க்கும்போது சில பெயர்கள் இன்றும் நம் மனதை அதிர வைக்கின்றன. போர்க்களத்தில் எதிரிகளை நடுங்க வைத்து வரலாற்றின் போக்கையே மாற்றியமைத்த மாபெரும் படைகள் அவை. உங்களால் ஒரு யுத்தத்தை வெல்ல முடியுமா? ஆனால் இந்த 5 படைகள் களமிறங்கினால் எதிரி இராணுவமே தன்னால் தப்பிக்க முடியாது என்று பயம் வரும். இவர்களின் வருகை வெறும் களத்தை மட்டுமல்ல, ராஜ்யங்களையே கருகச் செய்யும் வல்லமை கொண்டது. இன்று நாம் பார்க்கப் போவது இரையாடிய பயங்கரமான வரலாற்றின் பக்கங்களில் அழியாத இடம் பிடித்த 5 மாபெரும் இராணுவங்கள். இந்த வீரர்களின் கதைகள் வெறும் போர்களை பற்றியதல்ல, அது மனித மனதின் உறுதி, வியூகம் மற்றும் அசைக்க முடியாத தைரியத்தை பற்றியது. ஹிட்லரின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்த இராணுவம் உலகையே வியப்பில் ஆழ்த்தியது. பிளிட்ஸ்கிரீக் எனப்படும் மின்னல் தாக்குதல் வியூகம் எதிரிகளை நிலைகுலையச் செய்தது. நவீன போரின் துவக்கம் இங்கிருந்துதான் தொடங்கியது. வேகமான டாங்கிகள், விமானங்களின் துல்லியமான தாக்குதல்கள் மற்றும் ஒருங்கிணைந்த காலாட்படை என அனைத்தும் ஒருங்கே செயல்பட்டன. போலந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகள் சில வாரங்களிலேயே வீழ்ந்தன. இது வெறும் இராணுவ பலம் மட்டுமல்ல, ஒரு புதிய போர் முறையின் பிறப்பு. இந்த இராணுவம் தொழில்நுட்பத்தையும் வியூகத்தையும் இணைத்து உலகமே கண்டிராத ஒரு வேகமான, அழிவுகரமான போரை நடத்தியது. அவர்களின் ஆரம்பகால வெற்றிகள் எதிரி நாடுகளின் மன உறுதியையே தகர்த்தெறிந்தன. நவீன போர்க்களத்தின் இலக்கணத்தை மாற்றியமைத்தவர்கள் இவர்கள். நான்காவது இடத்தில் இருக்கு பண்டைய உலகின் மிக கொடூரமான மற்றும் பயங்கரமான இராணுவங்களில் ஒன்று அசிரியர்கள். மனிதர்களை கச்சிதமாக வெட்டி எதிரி மனங்களில் பயத்தை விதைப்பதில் வல்லவர்கள். வெறும் போரில் மட்டுமல்ல, மனோவியல் தாக்குதலிலும் இவர்கள் கை தேர்ந்தவர்கள். அவர்களின் சித்திரவதைகள், நகரங்களை அழிக்கும் கொடூரமான முறைகள் மற்றும் எதிரிகளை அடிமைப்படுத்தும் வழிகள் அசிரியர்களின் பெயரை கேட்டாலே எதிரிகள் நடுங்க வைத்தன. இரும்பு ஆயுதங்கள், குதிரைப்படை மற்றும் முற்றுகை இயந்திரங்கள் என அனைத்தும் இவர்களிடம் இருந்தன. அசிரியர்கள் ஒரு பேரரசை கட்டி எழுப்ப பயத்தையும் ஒழுங்கையும் ஆயுதமாக பயன்படுத்தினர். அவர்களின் ஒவ்வொரு வெற்றியும் எதிரி நாடுகளுக்கு ஒரு பயங்கரமான பாடமாக அமைந்தது. வரலாற்றில் இவர்களின் கொடூரம் இன்றும் பேசப்படுகிறது. மூன்றாவது இடத்துல இருக்கு வரலாற்றில் மிகப்பெரிய பேரரசை கட்டியெழுப்பிய ரோமானிய இராணுவம் ஒவ்வொரு போரையும் திட்டமிட்டு வென்றது. மற்றும் உருவாக்கம் என அனைத்தும் இவர்களிடம் ஒன்று சேர்ந்திருந்தன. இவர்களின் லெஜியன்கள், லீஜன்ஸ், உலகின் மிக ஒழுக்கமான மற்றும் பயனுள்ள படைகளாக இருந்தன. சாலைகள் அமைத்தல், கோட்டைகள் கட்டுதல் மற்றும் தளவாடங்களை நிர்வகித்தல் என அனைத்திலும் ரோமானியர்கள் சிறந்து விளங்கினர். அவர்களின் பொறியியல் திறமை போர்க்களத்தில் பெரும் பங்காற்றியது. ரோமானிய இராணுவம் பல நூற்றாண்டுகளாக ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவின் பெரும் பகுதிகளை ஆட்சி செய்தது.
அவர்களின் அசைக்க முடியாத ஒழுக்கமும் வியூகத்திறனும் ஒரு பேரரசை நிலைநிறுத்த உதவியது. இவர்களின் வீரம் இன்றும் பல கதைகளில் பேசப்படுகிறது. இரண்டாவது இடத்தில் இருக்கு செங்கிஸ்கானை யாராலும் நிறுத்த முடியவில்லை. அவர்களின் குதிரைப்படை சீனா முதல் ஐரோப்பா வரை யாரையும் விட்டு வைக்கவில்லை. குதிரைப்படை வில்வித்தை, பயமுறுத்தும் தந்திரங்கள் மற்றும் மின்னல் வேக நகர்வுகள் என அனைத்தும் இவர்களிடம் உச்சத்தில் இருந்தன. மங்கோலியர்கள் ஒரு பரந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்கினர். அது வரலாற்றில் மிகப்பெரிய நிலப்பரப்பு கொண்ட சாம்ராஜ்யமாக இருந்தது. அவர்களின் வேகம், ஒருங்கிணைப்பு மற்றும் எதிரிகளை திணறடிக்கும் தந்திரங்கள் அவர்களை அசைக்க முடியாத சக்தியாக மாற்றின. குளிர்காலத்திலும் பாலைவனத்திலும் மலைகளிலும் இவர்கள் சண்டையிட்டனர். எதிரிகளின் பலவீனங்களை கண்டறிந்து அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தினர். மங்கோலியர்களின் வருகை பல நாகரிகங்களின் முடிவாக அமைந்தது. முதலிடத்துல இருக்கு பிறந்த நாளிலேயே சண்டையிட பயிற்சி பெற்ற ஸ்பார்டன் வீரர்கள் உலகின் மிக கடுமையான போர் வீரர்களாக அறியப்பட்டனர். சிறிய இராணுவம் இருந்தாலும், ஒரு 10 பேர் இருந்தாலும் ஒரு நாட்டையே துளைக்கும் துணிச்சல் இவர்களிடம் இருந்தது. சமரத்தில் மரணம் பெருமை என்று நம்பிய வீரர்கள் இவர்கள். தெர்மோபைலே போரில் 300 ஸ்பார்டன் வீரர்கள் ஒரு பெரிய பாரசீக படையை எதிர்த்து நின்ற கதை இன்றும் வீரத்தின் அடையாளமாக பேசப்படுகிறது. அவர்களின் ஒழுக்கம், உடல் வலிமை மற்றும் அசைக்க முடியாத மன உறுதி அவர்களை ஒரு தனித்துவமான சக்தியாக மாற்றியது. ஸ்பார்டன் வீரர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதையும் போருக்காகவே அர்ப்பணித்தனர். அவர்களின் பயிற்சி, வலிமை மற்றும் தியாகம் கிரேக்க வரலாற்றில் ஒரு பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட அத்தியாயமாக அமைந்தது. இவர்களின் வீரம் இன்றும் பல தலைமுறைகளுக்கு உத்வேகம் அளிக்கிறது. இந்த மாபெரும் படைகள் போர்க்களத்தில் மட்டுமல்ல, வரலாற்றிலும் தங்களுடைய அழியாத இடத்தை பதித்துவிட்டன. அவர்களின் வியூகங்கள், வீரம் மற்றும் தியாகங்கள் இன்றும் நம்மை வியக்க வைக்கின்றன. இந்த 5 படைகளில் யார் மிகவும் ஆபத்தானவர்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அல்லது வேறு யாராவது உங்கள் மனதில் இருக்கிறார்களா? இந்த வரலாற்று பயணத்தில் நீங்கள் கண்டறிந்தவை என்ன? உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்க எண்ணங்களை கமெண்ட் செய்யுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான வரலாற்று வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வரலாற்றின் ஆழமான பக்கங்களை ஒன்றாக ஆராய்வோம்.